நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வந்தோம், இந்த ரிலீஸ் தேதி அப்படிங்கிறது சின்ன படங்களை விட பெரிய படங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னா இப்போ ஓடிடி தளங்கள் அந்த படத்துக்கு மிகப்பெரிய தொகையை கொடுத்து வாங்குறாங்க. ஆனால் அதற்கு அவங்க பல கட்டளைகள் விதிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் படத்தை வாங்கி நாற்பது நாட்களில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம், இல்லை ரெண்டு வாரங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம், அப்படி இப்படின்னு. ஆனால் அந்த ஓடிடி தளங்கள்லேயே மிக முக்கியமான ஒரு ஓடிடி தளமாக நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸோட கண்டிஷன் என்னங்கிறது நம்ம சொல்லிட்டோம். ஒரு படத்தை வாங்குறாங்கன்னா அந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை அடுத்த தமிழ் படம், அதாவது இந்த படத்தை ரிலீஸ் பண்ணோடனே இன்னும் நிறைய வாங்கி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, பெண்டிங்கில் இருக்கும்ல, அந்த படத்தை நாற்பது நாட்கள் கேப்பில் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க வாங்க வாங்கிய புது படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பேக் டு பேக் ரிலீஸ் ஆக போகுது. அது ஒரு பெரிய தலைவலியாக நெட்ஃப்ளிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம். உதாரணத்துக்கு விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, அதுக்கப்புறம் வந்து தனுஷோட இட்லி கடை, அப்புறம் சூர்யாவோட retro, இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம் ரிலீஸ் ஆகுது. இப்போ ஒரு படத்தை வாங்கி இங்கே நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நாற்பது நாட்கள் கேப் விடணும்ல, அதற்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒன்றா ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற ரெண்டு படங்கள், தனுஷோட இட்லி கடை இல்லை அஜித்தோட குட் பேட் அக்லி, இந்த ரெண்டு படங்களில் ஏதோ ஒரு படத்தோட ரிலீஸ் தேதியை தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை வச்சாங்க. இன்னொரு பக்கம் retro கூட மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுறது தள்ளி போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஆனால் அது இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இட்லி கடைக்கு பதிலாக குட் பேட் அக்லி ரிலீஸ் தேதி தள்ளி வைக்க போகிறாங்க. குறிப்பாக அஜித்தோட பிறந்தநாளான மே ஒன்றாம் தேதிக்கே குட் பேட் அக்லி வரப்போகுது அப்படிங்கிற தகவலும் அரச புரசலாக கோடிட்டில் ஓடிட்டு இருக்கு. இப்போ மே ஒன்றாம் தேதி தான் retro வருது. இப்போ குட் பேட் அக்லி வந்துச்சுன்னா சில பஞ்சாயத்து இருக்கு. என்ன அப்படின்னா, நெட்ஃப்ளிக்ஸ் என்ன சொன்னாங்க, ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ரெண்டு படங்கள், நாங்கள் வாங்கின ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற கோரிக்கையால் தான் இட்லி கடையிலேருந்து குட் பேட் அக்லி வருது. அது மறுபடியும் retro கூட மோதிச்சுன்னா அது எப்படி சாத்தியமே இல்லையா? ஸோ அதனால் வந்து retro தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே மே ஒன்று அஜித்தோட பிறந்தநாள். ஸோ அஜித் படம் வந்துச்சுன்னா ஏற்கனவே மாசு மாசுக்கெல்லாம் மாசாகி வேற லெவலில் இருக்கும். பட் retro என்ன ஆக போகுது, தள்ளி போக போகிறாங்களா, இல்லை அதே தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை குட் பேட் அக்லியை கொஞ்சம் மே மிட்லேயோ இல்லை மே எண்ட்லேயோ போக சொல்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Retro versus good bad ugly மோத வாய்ப்பு இல்லை, பட் தள்ளி போகிறது retro தள்ளி போனால் பரவாயில்லையா, இல்லை குட் பேட் அக்லி தள்ளி போனால் பரவாயில்லையா அப்படிங்கிறத உங்கள் கருத்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.